அப்ப எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு தான் இந்த அரசு உத்தியோகம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. யாருக்கு தான் கிடைக்கும்?
அந்த சூரியனுடைய காரகத்துவம் நிரம்ப பெற்றவர்கள் யாரோ அவங்களுக்கு அரசு உத்தியோகத்துக்குள்ளது கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. சூரியன் உச்சம் பெற்றவங்களுக்கு எல்லாம் அரசு உத்தியோகம் கிடைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த சனி குரு மூணு சேர்ந்து யாருக்கு இருக்குதோ அவங்க கண்டிப்பாக அரசு வேலைக்கு போக தகுதி உள்ளவர்கள்.
ம்.
யாருக்கு பத்தாம் பாவம் நல்லா வலிமையாக ஸ்ட்ராங்காக இருக்குதோ அவங்க வந்து கவர்மெண்ட் வேலைக்கு எலிஜிபிளாக இருப்பாங்க. ஒரு கௌரவமான வேலை, உயர் அந்தஸ்துள்ள வேலையை பார்ப்பாங்க.
ம். ஒரு சிலருக்கு இந்த மாதிரியான பக்கபலமான விஷயங்கள் அமையலனா, ஆனா அவங்களுக்கு அரசு வேலைக்கு போகணும்னு ஆசை இருக்கு.
ம்.
அதுக்கான கடின உழைப்பும் அவங்க கிட்ட இருக்குன்ற பட்சத்துல அது எப்படி அவங்களுக்கு சாத்தியமாகும்?
சூரியனுடைய காரகத்துவங்களை கரெக்டாக யார் எடுத்துட்டு வராங்களோ அவங்களுக்கு கவர்மெண்ட் வேலைக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும்.
போஸ்டிங் கிடைக்கிற ஸ்டேஜுக்கு வந்துரும்.
ம்.
கிட்ட வந்து அவங்களுமே ஒரு ஆசையை வளர்த்துட்டு இருப்பாங்க. ஓகே, நம்ம ஆசைப்பட்ட வேலை கிடைக்க போகுது அப்படின்னும் போது ஏதோ ஒரு காரணங்களால நொடியில அந்த வேலை வந்து அந்த கிட்ட வந்துட்டு அந்த வாய்ப்பு தவறி போகுதுல. இதுக்கெல்லாம் என்ன காரணமா இருக்கும்? டேக் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலுக்காக நம்மோடு இணைந்திருக்கிறார் ஜோதிடர் JayanthiRavi. வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், பொதுவாகவே வந்து இப்போ இருக்க காலகட்டத்தில் எல்லாருமே ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் வேலைக்கு போறாங்க. ஆனா சமூகத்தை பொறுத்த வரைக்கும் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் மாறாம இருக்கிறது என்னன்னா, அரசு உத்தியோகம் அப்படின்னாலே அவங்களுக்கு ஒரு தனிப்பட்ட செல்வாக்கு அப்படிங்கிறது ஒரு காமனா இருந்துட்டு வருது. ஆனா ஒரு சிலருக்கு வந்து என்ன பண்ணாலும் அவங்க எவ்வளோ ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபர்ட் போட்டாலுமே அந்த அரசு உத்தியோகம் அப்படிங்கிறது கிடைக்க மாட்டேங்குது. அப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவனுடைய ஜாதகம் சரியில்லை, ராசி சரியில்லை அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு கேள்வி வருது. அப்ப எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு தான் இந்த அரசு உத்தியோகம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. யாருக்கு தான் கிடைக்கும்?
அரசு உத்தியோகம்ங்கிறது வந்து சூரியன் மையமாக வச்சுது.
ம்.
அதாவது கரெக்டாக பங்க்சுவாலிட்டியாக கரெக்டாக வரணும். கரெக்டாக அந்த கரெக்டாக காலையில் இப்போ ஒம்பது மணினா க ஈவினிங் கரெக்டாக நாலு மணி அஞ்சு மணிக்கு அந்த மாதிரி கரெக்டாக அந்த சூரியன் எப்படி உதயமாகி அஸ்தமானம் ஆகுதோ, என்ன மழை வெயில் அடித்தாலும் அரசு உத்தியோகத்துக்கு லீவு கிடையாது.
ம்.
அது மாதிரி கரெக்டாக அந்த சூரியனுடைய காரகத்துவம் நிரம்ப பெற்றவர்கள் யாரோ அவங்களுக்கு அரசு உத்தியோகத்துக்குள்ளது கிடைக்க வாய்ப்புகள் உண்டு.
ம்.
அரசாங்க உத்தியோகம் அல்லது அரசியல் சார்ந்த விஷயங்கள் அவங்களுக்கு உள்ளுக்கு மிங்கிள் ஆவாங்க.
ம்.
இந்த சூரியன் யாருக்கு பலமாக இருக்கிறதோ, உடனே நீங்கள் நினச்சிக்குவீங்க சூரியன் உச்சம் பெற்றால் அப்படிங்கலாம் எடுக்கக்கூடாது.
ம்.
சூரியன் உச்சம் பெற்றவங்களுக்கெல்லாம் அரசு உத்தியோகம் கிடைக்கணும்னு அவசியம் இல்லை. சூரியன் பலமாக இருப்பதுன்னா அது கூட சேர்ந்த கிரகங்களை வைத்து நம்ம எடுத்துக்கலாம். சில கிரகங்கள் வந்து அதோட சப்போர்ட்டாக இருக்கும்போது அது ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலையை கொடுக்கும் அப்படிங்கிறது. சனிங்கிறது வேலையை குறிப்பதாக இருக்கும்.
ம்.
சனிங்கிறது வேலை, நம்ம செய்யும் வேலை. இந்த சனியுடன் சூரியன் சேர்ந்தால், வெறும் சனி சூரியன் மட்டும் சேர்ந்தால் பத்தாது, இந்த சனியுடன் குருவும் சேரணும். இந்த சனி குரு மூணு சேர்ந்து யாருக்கு இருக்குதோ அவங்க கண்டிப்பாக அரசு வேலைக்கு போக தகுதி உள்ளவர்கள்.
ம்.
இவங்க வந்து சூரியன் நீச்சமாக இருந்தாலும் சரி உச்சமாக இருந்தாலும் இந்த சனி குரு இதெல்லாம் சேர்ந்துச்சுன்னா, சனி, குரு, சூரியன் இந்த மூணும் சேர்ந்துச்சுன்னா அரசாங்க வேலைக்கு முக்கியமான இது கிரக சேர்க்கையில் எடுக்கிறது.
ம்.
கிரக சேர்க்கைங்கிறது நான் பார்க்குறது எப்படின்னா, இது நாடி ஜோதிட கிரக சேர்க்கை. நான் நாடி ஜோதிட கிரக சேர்க்கை தான் பார்ப்பேன்.
ஓகே.
நாடி ஜோதிடத்தில் சூரியனை சூரியனுக்கு ஒன்று அஞ்சு ஒம்பது சூரியனிடம் இருந்து கவுண்ட் பண்ணணும் கட்டத்தை.
ம். ம்.
அங்கேருந்து ஒன்று அஞ்சு ஒம்பது இந்த கட்டத்தில் சனி குரு இருந்தால் அவங்களுக்கு அரசாங்க வேலைக்குள்ள இது கிடைக்கும். அது உச்சமாக இருந்தாலும் நீச்சமாக இருந்தாலும் கவலை இல்லை. இங்கே உச்சம் பெற்றவங்க சூரிய வேலைக்கு போவாங்க, நீச்சம் பெற்றவங்க சூரிய கவர்மெண்ட் வேலைக்கு போக மாட்டாங்கங்கிற தாட்லாம் கிடையவே கிடையாது.
ம், ம்.
நீச்சம் உள்ளவங்களும் கவர்மெண்ட் வேலைக்கு உள்ளவங்களாக இருந்திருக்காங்க அரசாங்கத்துடைய வேலைகள். அதே மாதிரி உச்சம் பெற்றவங்க அனைவரும் கவர்மெண்ட் வேலைக்கு போனதே கிடையாது.
ம்.
அதனால் உச்சத்துக்கும் நீச்சத்துக்கும் இங்கே சம்பந்தம் கிடை கிடையாது.
சம்மந்தம் கிடையாது.
அதனால் சூரியன் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கணும். பவர்ஃபுல்னால் அந்த குரு தன்மை, சூரியனுடைய கெட்டதுகள்லாம் நீங்கி குருவுடைய தன்மை பட்டு சனிங்கிற வேலைக்காரகன் உள்ளுக்கு சேர்ந்திருந்தால் இந்த கு குரு சூரியன் சனி இது போக இவங்க வந்து செவ்வாயுடைய காரகத்துவம்.
ம்.
சூரியன் வந்து செவ்வாய் போல் செயல்படும், செவ்வாய் வந்து சூரியன் போல் செயல்படும். அதனால் இந்த செவ்வாயும் கூட சேர்ந்திருந்தால் இவங்க வேலைக்கு ரொம்ப கன்ஃபார்ம்டாக ஆகிற மாதிரி இருக்கும்.
ம்.
அந்த சூரியன் செவ்வாய் சனி, சூரியன் செவ்வாய் குரு இந்த மாதிரி சேர்க்கை உள்ளவங்களும் கவர்மெண்ட் வேலைக்கு போவாங்க. இது கிரக சேர்க்கை.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பாவங்கள் படி பார்த்தீங்கன்னா பத்தாம் பாவம் வந்து கௌரவமான வேலையை குறிப்பதாக இருக்கும்.
ஓகே.
யாருக்கு பத்தாம் பாவம் நல்லா வலிமையாக ஸ்ட்ராங்காக இருக்குதோ அவங்க வந்து கவர்மெண்ட் வேலைக்கு எலிஜிபிளாக இருப்பாங்க. ஒரு கௌரவமான வேலை, உயர் அந்தஸ்துள்ள வேலையை பார்ப்பாங்க.
ம்.
அதே போல் வந்து ஆறாம் பாவம்ங்கிறது நம்மளுக்கு வந்து வேலையை குறிப்பதாக இருக்கும். இந்த கிளர்க்கு அந்த மாதிரி போஸ்டிங்க்கு ஆறாம் பாவம் வலிமை. ஆறாம் பாவத்தில் சூரியன் இருந்தாலோ, ஆறாம் பாவத்தில் செவ்வாய் சூரியன் குருக்கள் சேர்க்கை இருந்தாலோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு கவர்மெண்ட் வேலைக்கு முழுமையான எலிஜிபிள் ஆவாங்க. அதனால் இந்த பத்தாம் பாவம் ஆறாம் பாவம் ரெண்டாம் பாவம் வருமானம், இந்த பத்தும் ரெண்டும் வந்து ஒன்றுக்கு ஒன்று கரெக்டாக ஆயிடுச்சுனாலே கண்டிப்பாக கவர்மெண்ட் வேலைக்குள்ள முழு பலனும் கிடைக்கும்.
ம்.
அதனால் பத்து ரெண்டுக்குள்ள தன்மையும் இந்த சூரியனுடைய தன்மையும் வலிமையாக யார்கிட்ட இருந்துச்சோ, பத்தாம் பாவம் வந்து எந்த நெகட்டிவும் இல்லாமல் ஒருத்தருக்கு வந்து இதாக இருந்தாலோ, அதே மாதிரி ரெண்டாம் பாவம் பத்தாம் பாவம் அதிபதி ரெண்டாம் பாவத்தில் இருந்தாலும் கவர்மெண்ட் வேலைக்கு முழுமையாக இதாக இருக்கும்.
ம்.
ரெண்டாம் பாவம் அதிபதி பத்தாம் பாவத்தில் இருந்தாலும் வ வலிமைகள் இருக்கும். இந்த மாதிரி நம்ம பார்த்து இதில் ராகு கேதுக்கள் சேர்க்கை இல்லாமல் இருப்பது மிக சிறப்பாக இருக்கும்.
ஓகே. ராசிக்காரர்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா யாருக்கு மேம்?
ராசிக்காரர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா கண்டிப்பாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஓரளவு அந்த வேலைக்குள்ள இது வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது.
ம்.
துலாம் ராசி நீச்சமாக இருந்தாலும் துலாம் ராசிக்கு வந்து அந்த வலிமை உண்டு.
ஓகே.
ஏன்னா துலாம் ராசியில் சனி உச்சம் பெறுகிறது, சுக்கிரனுடைய பவரான இடத்துல இருக்கிறது.
ம்.
அதுவும் ச துலாம் ராசி வந்து இரண்டாம் வீட்டு அதிபதியாகவும் வர்றதுனால இந்த இடத்துல நம்மளுக்கு வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. துலாம் ராசி. மகர ராசிக்காரர்களுக்கும் அந்த வாய்ப்புகள் உண்டு.
ம்.
ஆனா மகர ராசிக்காரர்கள் முழுமையா எடுப்பாங்களான்னா, அங்க சூ பத்தாம் பாவம் அதிபதியாக இருப்பதனால், அங்க சூரியன் தன்மை வலிமையாக இருக்கிறவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
ம்.
தனுசு ராசி, தனுசு லக்னம் யாராச்சும் பெற்றிருந்தாங்கன்னா, அவங்களுக்கும் ஏ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு.
ம்.
இது இந்த ராசிகள் ரொம்ப அக்யூரேட்டான ஒரு இதில இருக்கும். அதேபோல் அ சந்திரன் ராசியில் அ அதாவது கடக ராசியில் சூரியன் நின்றாலோ, அ சூரியன் நின்றாலோ இது பண்ணாலும் வரும். ஆனால் அது பாவ கிரகங்களின் சேர்க்கை இல்லாமல் இருக்கணும். இல்லாட்டா சந்திரன் வந்து தேய்பிறை சந்திரனாக இருக்காமல், வளர்பிறை சந்திரனாக இருந்து, அங்க சூரியன் நின்றால் கடகராசியில் கண்டிப்பாக கவர்மெண்ட் வேலைக்கு கிடைக்கும்.
ம்.
ஏன்னா, அங்க கடகராசியில் குரு உச்சம் பெற்று சூரியனும் உட்கார்ந்து வளர்பிறை சந்திரன் பெற்று இருந்தால் நம்மளுக்கு சு கவர்மெண்ட் வேலைக்குள்ள முழுமையான அங்கீகாரம் கிடைக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
ஓகே. இந்தந்த ராசிக்காரர்களுக்கு எல்லாமே வந்து அரசு வேலை கிடைக்கிறதுக்கு ஒரு கூடுதல் வாய்ப்பா இருக்கு அப்படின்னு வச்சுக்கலாம்.
ம்.
ஒரு சிலருக்கு இந்த மாரியான பக்கபலமான விஷயங்கள் அமையலன்னா, ஆனா அவங்களுக்கு அரசு வேலைக்கு போணும்னு ஆசை இருக்கு.
ம்.
அதுக்கான கடின உழைப்பும் அவங்க கிட்ட இருக்குன்ற பட்சத்துல, அது எப்படி அவங்களுக்கு சாத்தியமாகும்?
நெறைய வந்து என்னன்னா, சூரிய நமஸ்காரம் நெறைய பண்ணணும்.
ஓகே.
அது வந்து சூரியன் நான் சொல்லிட்டேன் மையப்புள்ளியே சூரியன். அதனால சூரியன் வந்து எப்போ நம்ம பவர்ஃபுல்லா எடுக்கிறோமோ, சூரிய நமஸ்காரம். காலையில எந்திரிச்சு இந்த மிளகா விதைகளை போட்டு சூரியனுக்கு வழிபாடு பண்றது.
ம்.
இருபத்தேழு மிளகா விதை, இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு இருபத்தேழு மிளகா விதைய எடுத்து தண்ணி கையில வச்சுக்கோங்க. தண்ணிய வச்சுட்டு அந்த இருபத்தேழு விதையும் கையில வச்சுக்கிட்டு சூரியன் நமஸ்காரம் பண்ணிட்டு, சூரியன்ட்ட வேண்டுதல் வச்சுனாலே, அந்த சூரியன் உதயமாகிற சூரியன்ல அதை பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது ஃபர்ஸ்ட் இது. ரெண்டாவது வந்து ஆவணி மாதம் சூரியனுக்கு ரொம்ப உகந்த மாதமாக இருக்கும்.
ம்.
ஆனால் ஆவணி மாதத்தில் நம்ம நான்வெஜ் எதுவும் சேர்க்காமல் ஒ ஃபுல்லா வந்து எ சூரியனுக்கு விரதம் இருந்து, மத்தியானம் போல வடை பாயாசத்துடன் ஞாயிற்றுக்கிழமை வ வழிபாடு பண்ணும்போதும் உங்களுக்கு கிடைக்கும். ஆவணி மாதத்தில் நீங்க வந்து தட்சிணாமூர்த்தி வழிபாடுகளை எடுத்துட்டு வரும்போதும், உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் வேலைக்குள்ளது இருக்கும். ஆவணி மாதத்தில் தட்சிணாமூர்த்தி வழிபாடு, ஆவணி மாதத்தில் அ கொண்டைக்கடலைய கோர்த்து அ வழிபாடு பண்ணுவது. இந்த மாரி வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு அந்த வேலைகள் கிடைக்கும். அதுக்கப்புறம் சனியின் காரகத்துவம் நல்லா இருக்கணும். அது சூரியனுடைய தன்மையில் அதிகமா இருக்கணும். அப்பங்கும்போது ஐப்பசி மாதம் சனியின் காரகத்துவம் நன்றாக இருக்கும். அந்த சமயத்தில் இந்த அன்னா அபிஷேகம்னு சொல்லிட்டு நம்ம வைப்போம். அ சிவனுக்கு. அந்த அன்னாபிஷேக வழிபாடுகள் பண்ணும்போதும் நம்மளுக்கு வந்து சூரிய ம இது வந்து நல்லா பவர்ஃபுல்லா இருக்கும். அது வேலை சூரிய வேலை கிடைக்க அ கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்குள்ளாக வாய்ப்புகள் இருக்கும். கர அரசாங்கத்தோட நிறைய சம்பந்தம் ஏற்படும் அப்படிங்கிறது. அதேபோல் நம்ம வந்து அன்னாபிஷேகம் மட்டும் இல்லாமல் பிரதோஷ வழிபாடுகள் தொடர்ந்து யார் பின்பற்றிக்கிட்டே இருக்காங்களோ, சிவன் பிரதோஷ வழிபாடை அ சூரியன் நீச்சமாகவோ, சூரியன் வலிமை இழந்தோ, சூரியனோட பவர் உங்களுக்கு இல்லவே இல்லைன்னாலும், நீங்க அந்த பிரதோஷ வழிபாடை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தாலும், உங்க வீட்ல கவர்மெண்ட் சார்ந்த வேலைகளை அமைவார்கள் அப்படிங்கிறது இருக்கு.
ம்.
அதனால இந்த சூரியனுடைய காரகத்துவங்களை கரெக்ட்டா யார் எடுத்துட்டு வராங்களோ, அவங்களுக்கு கவர்மெண்ட் வேலைக்கான வ வாய்ப்புகள் நெறைய இருக்கும்.
இப்போ வந்து இது இந்த மாரி நீங்க சொல்ற விஷயங்கள் பண்ணும்பொழுது அவங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும் அப்படின்னு வச்சுக்கலாம். ஆனா ஒரு சிலருக்கு வந்து ஆ ஆல்மோஸ்ட் போஸ்டிங் கிடைக்கிற ஸ்டேஜ்க்கு வந்துரும்.
ம்.
கிட்ட வந்து அவங்களுமே ஒரு ஆசைய வளர்த்துட்டு இருப்பாங்க. ஓகே, நம்ம ஆசைப்பட்ட வேலை கிடைக்க போகுது அப்படின்னும்போது, ஏதோ ஒரு காரணங்களால நொடியில அந்த வேலை வந்து அந்த கிட்ட வந்துட்டு அந்த வாய்ப்பு தவறி போகுதுல்ல. இதுக்கெல்லாம் என்ன காரணமா இருக்கும்?
நெறைய பேருக்கு இந்த மாரி நெருக்கத்தில் வந்து அ ஒருத்தர் வந்து அ அப்பாயின்ட்மென்ட்டே க ஃபிக்ஸ் பண்ண வேண்டியது.
ஆ. ம்.
ஒரு இன்டர்வியூ முடிச்சுட்டுனா, அவர் பார்த்தீங்கன்னா பஸ்ஸ மிஸ் பண்ணிட்டாரு. அந்த பஸ் மிஸ் பண்ணி டைம் வேஸ்ட் ஆகி அது மிஸ் ஆயிருக்கு. இந்த மாரி கிடைத்ததை மிஸ் ஆகுறவங்க நெறைய பேர் இருக்காங்க. அப்பங்கும்போது அங்க வந்து என்னன்னா, ஒரு ஏமாற்றத்துக்குரியது என்னன்னா, தன்னுடைய மூதாதையர்கள் வழிபாட்டில் முன்னோர்கள் அப்பாவுடைய பேச்சு கேட்காமல், அப்பாவுக்குள்ள மரியாதை செலுத்தாமல், இந்த மாரி சூரியனுடைய களங்கங்கள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா, அந்த மாரி ஆசைகளை காமித்து வாய் வரைக்கும் வரும், வந்துட்டு கை சாப்பிட கைக்கு எட்டியது வாய்க்கு கிடைக்கலம்பாங்க இல்லையா?
ம்.
அந்த தன்மை. அந்த தன்மைனா ஆசைகளை உருவாக்கி அத வந்து நம்ம தட்டி பறிக்கிற மாரி ஒரு தன்மை அந்த ஜாதக கட்டத்தில் இருக்கும்.
ம்.
அது சூரியனுடைய இது வந்து அ அ அப்படி விளாண் விளையாட்டுத்தனம் போக்கு வந்து அவங்க வ அவங்க ஜாதக கட்டத்தில் இருக்கும். சூரியனுடைய விளையாட்டுத்தன்மை. அத வந்து அவர் வந்து சீரியஸா ஆக்கணும். சீரியஸா ஆக்குனா தான் அந்த அ கிட்ட வந்தது தள்ளி போக தன்மை இருக்காது. இல்லாட்டா கிட்டயே வராது.
ம்.
இது வந்து ஆசைகள பெருக்கெடுத்து அத தட்டி பறிக்கிற மாரி தன்மை. அதனால தான் இது வந்து என்னன்னா, பொதுவா இவங்க வந்து திரௌபதி வழிபாடுகள் எடுத்துக்கிறது ரொம்ப முக்கியமானதா இருக்கும். அ திரௌபதி வந்து ரொம்ப வரம் இருந்து இந்த சூரியன்கிட்டருந்து வாங்குனது. ஆனா திரௌபதி குடும்பம், மகாபாரத கதைகள் இந்த மாரி இதெல்லாம் அவங்க வந்து எடுத்துட்டு வரும்போது, அங்க வந்து உங்களுக்கு கொஞ்சம் அந்த உடைய தாக்கங்கள் குறையும். அது வந்து பார்த்தீங்கன்னா, அந்த இடத்தில் வந்து சூரியன் மகன் கர்ணன் வந்து ஏமாற்றப்படுவது இதெல்லாமே அந்த இடத்துல ஆக்டிவேட் ஆயிருது.
ம்.
அதுதான் இப்போ உங்களுக்குள்ள விஷயத்துல அது ஆக்டிவேட் ஆகும். அப்போ அந்த க கதைகளை படிக்கும்போது, அதுக்குள்ள விஷயங்கள் பார்க்கும்போது, அந்த ஏமாற்றத்தின் தன்மை குறையும் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம்.
குறையும். ஓகே. எப்படி பார்க்க போனாலும் அரசு வேலைக்கு சூரியன் தான் ரொம்ப ஒரு வலு பெற்றவரா இருக்காரு.
ரொம்ப முக்கியம். நான் சூரியன் ஆமா.
ஓகே. சூரிய வழிபாடு பண்ணும் பொழுது, அதற்கான வாய்ப்புகளும் நமக்கு ரொம்ப பக்கபலமா அமையும்.
வ ப பவர்ஃபுல்லா இருக்கும். ஆமா.
ஓகே. ரொம்பவே நன்றி மேம். அரசு வேலைக்கு இந்த இந்த வழிகாட்டு நெறிமுறைகள்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றிம்மா.